பேச்சு என்பது என்ன தெரியுமா? பேச்சு என்பது மேல்நாடுகளில் ஒரே விஷயம்தான். பேச்சு என்பது ஒரு கருத்தை விளக்க சொற்களை துணைக்கு அழைத்துக் கொள்வது, இது மட்டும்தான் பேச்சு. சொற்களை துணைக்கு அழைத்துக் கொண்டு ஒரு கருத்தை தெரிவிப்பது, அது மட்டும்தான். இன்னும் சில பேச்சு இருக்கு. சொற்களின் ஊர்வலம், அலங்காரம், ஆர்ப்பாட்டம், இது ஒரு பேச்சு. இன்னொரு பேச்சு இருக்கிறது, பேச்சிலேயே ஒரு சங்கீதம், ஒரு உரைநடை சங்கீதம், அது பேசி போவது. இந்த மாதிரி பேச்சுகளுக்கு பல வகை இருக்கிறது. இன்னும் சில பேச்சு எதிர்காலத்தை பற்றிய கனவுகளை மட்டும் உருவாக்கி விடுவது, வெறும் நுரைகளை விதைத்து விட்டு போவது போல, அது பேச்சல்ல. வைகோவின் பேச்சு அவருக்கு முன்னும் பின்னும் எவரும் பின்பற்றாதது. அவர் எண்ணம் மூளையிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறது. அது வயிற்றில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுகிறது. பிறகு அது நெஞ்சை நோக்கி நகர்கிற போது குறைந்த சக்தி உள்ள புயலாகிறது. கழுத்தை கடந்து நாவுக்கு வரும்போது புயலாகிறது. அது வெளிப்படுகிற போது இடியா, மின்னலா, பூகம்பமா, சூறாவளியா, ஓசையா, கச்சேரியா, என்ன என்று தெரியாத ஒரு உணர்ச்சி வருகிறது. அவருடைய பேச்சு பேச்சு ஆன்மீக மொழியில் அத்வைதம் என்பார்கள். துவைதம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் இரண்டு அற்றது, ஒன்றாகி போவது. அவர் உடல் வேறு மொழி வேறு என்றில்லாமல் உடலே மொழியாகிறது. அவரது எண்ணம் வேறு குரல் வேறு என்றில்லாமல் எண்ணமே குரலாகிறது. அவருடைய கருத்து வேறு ஓசை வேறு என்றில்லாமல் கருத்தே ஓசையாகிறது. எனக்கு தெரிந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு படத்தில் நடிக்கிற போது உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரே உணர்ச்சியின் வில் விரைத்து நிற்கும். அதற்கு பிறகு நான் மேடையில் பார்த்த ஒரு பேச்சாளன் காலிலிருந்து தலை வரைக்கும் ஒரே உணர்ச்சியின் உயரத்தில் நின்று 2 மணி நேரம் பேசக்கூடிய ஆற்றல் வைகோவுக்கு மட்டும்தான் உண்டு. நான் நினைப்பேன், அந்த துண்டு கீழே விழுந்து விடுமா, சட்டை கிழிந்து விடுமா, அல்லது முதுகுத்தோல் உரிந்து விடுமா, என்ன இப்படி பேசுகிறார்? கேட்கிறவன் பித்து பிடித்து போகிறான். அது என்ன தெரியுமா தோழர்களே? ஏன் வேறு யாரும் இப்படி பேச முடியாதா? வேறு யாருக்கும் இந்த உணர்ச்சி இல்லையா? இது ஒரு பாவனை தானே, உண்டாக்க முடியாதா என்று பல பேர் கேட்கலாம். ஆனால் வைகோவின் உணர்ச்சி எல்லாவடையும் முக்கியமானது. அவர் பேசுகிற சொல்லில் சத்தியம் இருக்கிறது. சத்தியம் இருப்பதால் மட்டும்தான் இது சாத்தியமாகிறது.
சத்தியம் இல்லாதவனுக்கு இது சாத்தியம் இல்லை. இங்கிருந்து வருகிறது, சொல் கூட்டிட்டு வருகிறது. அதனால் நான் என்ன நினைக்கிறேனோ அதை உங்களுக்கு உணர்த்த முடிகிறது. நான் நினைத்த உணர்ச்சி, என் கண்ணீர், என் வலி, என் துயரம், என் வீரம், என் எழுச்சி, என்னுடைய போராட்டம் எல்லாம் உங்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கு உங்கள் உடம்புக்குள் இடம் மாற்றப்படுகிறதா? அதற்குத்தான் இந்த உணர்ச்சி என்று வைகோ கருதுகிறார். அதில் அரை நூற்றாண்டாக வெற்றி பெற்று வருகிறார். அவருடைய பேச்சை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். பல மேடைகளில் என்ன சொல்கிறார் என்றால், எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு நினைவாற்றல் உள்ள ஒரு மூளையை எந்த டாக்டரும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு நினைவாற்றல். எதை வரலாறு பேச வேண்டுமா வரலாறு, சட்டம் பேச வேண்டுமா சட்டம், இலக்கியம் பேச வேண்டுமா இலக்கியம். ஒரே உடம்பில் 5-6 கலவைகள் கொண்ட மனிதன் வைகோ. அவர் வாழ வேண்டும். ஒரு
இப்போ வைகோ சார் வந்து இங்கே வந்து பேசுனதை பார்த்தா அரசியல் எதுக்கு அவருக்கு? எவ்வளவு பாருங்க, ஒருத்தரையும் திட்டல, ஒருத்தரையும் திட்டல, யாரையும் எதிர்த்து பேசி கைதட்டி வாங்கல. மற்றவர்கள் எழுதிய வாக்கியங்களை சொல்லி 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 எனக்கு பிரமிப்பாய் போச்சு. அட, ஒரு நாள் பேச்சுக்கு இவ்வளவு தூரம் படித்தவர் வாழ்வு முழுக்க இந்த மாதிரி அன்பு எவ்வளவு ரொம்ப அற்புதமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, மனசு நிறைஞ்சிருக்கு. ஒரு